இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
பொதுவாக பயணம் செய்கிற போது பக்கத்திலே வருகிறவர்கள் பேசிக்கொண்டு வர வேண்டும் என்று விரும்புவார்கள். எனக்கு பேசுவதே வாழ்க்கையாகிவிட்டதால் பல சமயங்களில் பயணத்தின் போது நான் மௌனமாக இருக்கவே விரும்புவேன். மற்றைய நேரங்களில் எவ்வளவு உள்வாங்க முடியுமோ அவ்வளவு உள்வாங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆனால் பல பேர் அவசியம் இருக்கிறதோ இல்லையோ ஏதாவது பேசிக்கொண்டே வர வேண்டும் என்பதற்காக அர்த்தமில்லாத விஷயங்களை, அவசியமே இல்லாத செய்களை வம்பளந்து கொண்டே வருவார்கள். பலருக்கு இதில் ஒரு அதிர்ச்சி கூட உண்டு. நிறைய பேசுகிறவர் ஏன் பேசாமல் வருகிறார் என்றும் அவர்கள் குற்றம் சொல்வார்கள். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேசுவதுதான் அறிவுடைமை என்று நினைக்கக்கூடாது. நாம் எங்கே பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு கல்யாண வீடாக இருக்கலாம், ஒரு சின்ன சாப்பாடாக இருக்கலாம், ஒரு விளையாட்டு விழாவாக இருக்கலாம், எந்த இடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எங்கும் நாம் எவ்வளவு தூரத்திற்கு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு குறைவாக பேசுவது என்பது ஒரு நல்ல பழக்கம். கெட்டிஸ்பர்க் யுத்தம் முடிந்த பிறகு ஆப்ரஹாம் லிங்கன் பேசுகிறார். அவர் நீண்ட நேரம் பேசுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அவர் இறந்தவர்களுக்காக பேசினார். அந்த யுத்தத்தில் தியாகம் செய்தவர்களுக்காக பேசினார். அவர் பேசிய மிகச் சுருக்கமான பேச்சு உலக புகழ்பெற்ற பேச்சாக மாறியது. அவர் அப்படி என்ன பேசினார்? ஜனநாயகம் என்பது என்ன என்பதை பற்றிய இலக்கணத்தை அவர் பேசிய for the people, by the people and of the people என்கிற அந்த மூன்று சொற்கள், மக்களுக்காக, மக்களே, மக்களை ஆளுகின்ற முறை என்று ஜனநாயகத்தை பற்றிய மிகப்பெரிய ஒரு இலக்கணத்தை வகுத்தாரே, அந்த பேச்சு மிக மிக சுருக்கமான பேச்சு என்கிறார்கள். எனவே சுருக்கமாக பேசுவதன் மூலம் ஆழமான உண்மைகளை நிறைய நாம் சொல்ல முடியும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில சமயங்களில் உடன் பயணிப்போர் அல்லது திருமண வீடுகளில் பக்கத்தில் உட்கார்ந்திருப்போர் கிரிக்கெட்டை பற்றி பேச ஆரம்பிப்பார்கள். பேசுவது தவறல்ல, வாயாலேயே ஒரு கிரிக்கெட் விளையாடுவார்கள். அந்த கிரிக்கெட்டில் இப்படி நடந்திருக்கலாம், பந்தை அப்படி போட்டிருக்கலாம், இந்த பந்தை இப்படி பிடித்திருக்கலாம், ஏதாவது பயனுண்டா? ஒரு கிரிக்கெட் மைதானத்தில் போய் நாம் விளையாடினால் அது உடற்பயிற்சி. அதை விட்டுவிட்டு அதை பற்றி மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருப்பதாலே என்ன நன்மை வந்துவிடப் போகிறது? இப்படி வாயாலேயே கிரிக்கெட் ஆடுவதால் யாருக்கு என்ன லாபம்? யோசிக்க வேண்டும். பேசாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய செய்தி அல்ல. அளவுக்கு மீறி பேசுவது நல்லது அல்ல. ஒரு பெரிய ஆய்வு செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிக்கோள் இல்லாதவர்கள், சோம்பேறித்தனமானவர்கள், இவர்கள் அதிகம் பேசுகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு உலகத்தில் சொல்லப்படுகிறது.
தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள்தான் மிக அதிகம் பேசுகிறார்கள் என்று ஆய்விலே தெரிவிக்கிறார்கள். அதாவது தங்களாலே அது முடியாது, ஆனால் அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வரவும் முடியாது. எனவே பேசி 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 அதற்கு ஏதாவது சமாதானம் சொல்லலாமா என்று மீண்டும் மீண்டும் தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள் அதிகமாக பேசுகிறார்கள். இது வெற்றிக்கு எதிரானது, செயலுக்கு எதிரானது என்று அருமையான உண்மைகளையெல்லாம் ஆய்வு நிபுணர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மௌனத்தின் மூலம் நாம் சக்தி பெறுகிறோம். பேச்சின் மூலம் நம் சக்தி விரயமாகிறது. உடல் சக்தி, உள்ள சக்தி எல்லாமே மௌனத்தின் மூலம் அதிகமடைகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். நான் படித்த ஒரு தொழுகை வாக்கியம், அருமையான வாக்கியம். உனக்கு தெரியாத எதை பற்றியும் பேசாதே, உனக்கு தெரியாத எதை பற்றியும் பேசாதே. அதே சமயம் தெரியும் என்பதாலேயே எல்லாவற்றையும் பேசிவிடாது, தெரியும் என்பதாலேயே எல்லாவற்றையும் பேசிவிடாதே. அந்த தொழுகை வாக்கியம் முடிவடைகிறது. இறைவணக்கம் 10 பகுதிகளை உடையது, 9 பகுதிகள் மௌனமாக இருத்தல் என்று அது முடிகிறது. மௌனம் வலிமை தரும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.